அனைவருக்கும் வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை ஸ்ரீ தாந்தோன்றீஸ்வரர் ஆலயத்தினுடைய வருடாந்த மகோற்சவமானது கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. எதிர்வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி தேரோட்ட நிகழ்வானது மிகவும் வெகு சிறப்பான முறையில் இடம்பெற இருக்கின்றது. பல்லாயிரக்கணக்கான அடியார்கள் வடம் பிடித்து தேர் இழுக்கின்ற நிகழ்வானது இடம்பெற காத்திருக்கின்றது. அதற்கு முன்பதாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தேரை இழுக்கின்ற கயிறு, அதாவது வடம் என்று சொல்லுவோம், அந்த வடமானது வழமையாக கன்னங்குடா கிராம மக்களினால் அதனை தயாரித்து வழங்குகின்றார்கள். இவ்வருடமும் மூன்று மூன்று கயிர்கள், அதாவது வடம், கன்னங்குடாவாழ் கிராம மக்களினால் பல சைவ அடியார்களும் பங்கு பெற்றதுடன் அந்த கயிறானது திரிக்கப்பட்டு எடுத்து வரப்பட்டிருந்தது கொக்கட்டிச்சோலை திரு தாந்தோன்றீஸ்வரர் ஆலயத்துக்கு. அதுவும் கன்னங்குடாவில் கண்ணகியம்மன் ஆலயம் ஒன்றிலிருந்து ஆரம்பமாகி நடபவனியாக கொக்கட்டிச்சோலை ஆலயத்தினை வந்தடைந்திருந்தது. இந்த வடம் கொண்டு வருத நிகழ்விலே நிகழ்விலே பெருந்திரளான அடியார்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். உண்மையிலே இந்த வடம் பிடித்து தேர் இழுத்தால் தீவினைகள் எல்லாம் அகன்று போகும் என்று சொல்லக்கூடியவாறு இந்த வடம் பிடிக்கின்ற ஒரு கைங்கரியமான நிகழ்வானது, அந்த படத்தை பிடித்து கொண்டு போகின்ற ஒரு கைங்கரிய நிகழ்வானது மிக சிறப்பான முறையிலே இடம்பெற்றிருந்தது. இதுக்கு பல பாகங்களிலிருந்தும் பல அடியார்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். அந்த காணொளி தான் இன்றைய வீடியோவில் பார்க்கிறது.
இந்த அரோகரா சத்தத்தோடு நாங்கள் தற்பொழுது காங்கிரமுடாவை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே பக்த அடியார்களே, இந்த படம் பிடித்து தடம் பதித்து நமது வாழ்வில் உள்ள கடன்களை தீர்க்கின்ற இந்த கைங்கரியமான நிகழ்விலே உங்கள் அனைவரும் அனைவரையும் இந்த நேரத்தில் அன்பாக அழைத்துக் கொண்டு இருக்கின்றோம். எங்களுடைய கன்னங்குடா கண்ணகியம்மன் ஆலய பரிபாலன சபையின் சார்பாக தற்பொழுது மூன்று வடங்களை சுமந்து அடியார்கள் இங்கே பக்தி பூர்வமாகவும் உணர்வு பூர்வமாகவும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த நன்னாளிலே அனைத்து அடியார்களையும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு அந்த தாந்தோண்டி அரணாருடைய திருவருளை பெறுவதற்காக அன்போடு அழைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
பெருமளவான மக்கள், ஆயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் இணைந்து இன்று அந்த வடத்தை அந்த கோயிலிலே, அதாவது கன்னங்குடா கண்ணையம்மன் ஆலயத்தின் சந்நிதியிலே இருந்து மிகவும் பக்தி பூர்வமாக எழுச்சி பூர்வமாக அதனை சுமந்து கொண்டு நடை பயண ப நடை ப பவனியிலே இந்த கன்னங்குடா இருந்து இப்போது எங்களுடைய ஆலயத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் ஆலய பரிபாலன சபை வண்ணக்குமார்கள், மற்றது எங்களுடைய ஆலய குருமார், ஊர்போடியார், ஏனைய நிர்வாக உறுப்பினர்கள், ஏனைய அறங்காவலர் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவர்களை வரவேற்பதற்காக இந்த இடத்திலே நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் இன்னும் அண்ம வருகை இன்னொரு சிறிய தூரத்திலே இருக்கின்றது. அவர்கள் இந்த இடத்திலே வந்து சேர்வதற்கு அவர்கள் இந்த இடத்திலே வந்ததுக்கு பிற்பாடு நாங்கள் அவர்களை வரவேற்றுக் கொண்டு எம்பெருமானுடைய சந்நிதிக்கு மீண்டும் தொடர்ந்து நடைபாவனியிலே அந்த அதை அந்த வடத்தை கொண்டு செல்ல இருக்கின்றோம். மூன்று தேர்கள் இந்த ஆலயத்திலே ஆரம்ப காலத்திலே தேரோட்டம் கண்ட முதல் இலங்கையிலே முதன் முதல் தேரோட்டம் கண்ட ஒரு ஆலயமாக இந்த எங்களுடைய கொக்கட்டிச்சோலை சான்றோர் ஆலயம் திகழ்கின்றது.
இந்த மூன்று வடங்கள் அடியார் சிவனடியார்களால் சுமந்து தற்பொழுது நாங்கள் பெருமானுடைய ஆலயத்தை அண்மிக்க இருக்கின்றோம். ஆகவே இந்த கைங்கரியமான நிகழ்விலே எங்களுடைய ஆலய தாந்தோன்றி அரணாருடைய ஆலய பரிபாலன சபையினர் இந்த நிகழ்வை வரவேற்பதற்காக இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் இந்த நேரத்தில் கண்ணன்குடா கண்ணிக்கம்மன் ஆலய பரிபாலன சபையின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
நிலையாயி மூலம் நிலையாயி நேத நிஜரூபமான வடிவே மனமாயை மூடி அறிவே கலங்கி மனமும் மயங்கி வெகுவாயி இனமோடிருந்து வசதி குலைந்து எனதூதரோடி வருமுன் மனவேகமாக அருணாஜலீத வரவேணுமெல்தனருகே. உண்மைகொள் சைவ ரீதி விளங்குக உலகமெல்லாம். எம் பெருமானுடைய தேர்களுக்கான வடக்கயிறினை சுமந்தவாறு கன்னன்குடா கண்ணகியம்மன் பதியிலே இருந்து சிவனடியார்கள் அந்த மூன்று வடக்கயிறினையும் சுமந்த வண்ணம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த சிவ சேவையிலே, இந்த சிவ தொண்டிலே, சிவநெறியிலே அனைத்து சைவ மெய்யடியார்களும் கலந்து சிறப்பிக்குமாறு உங்களை வருக வருகவென அன்போடு அழைக்கின்றோம்.
பரந்தோங்கி வேலோங்கும் ஈசன் மேலோங்கி வளர்பதியாய் விளங்குகின்ற திருப்பெரிய திருவாசல் நதியோடு வண்ணமன்று நடனமிடும் நாதன் கொக்கட்டி சோலை எனும் பதியிலே கோலச்ச கோயில் கொண்ட பெரிய திருவாசல் ஈழமணி திருநாட்டின் இதயமென கூறும் அங்கே புல்லுண்ட நந்தியொரு கல்லுண்டு புதுமையொரு தேருண்டு நெடிய கொடி மரம் ஒன்று அருள்நீங்க தாந்தோன்றி அருளின்ற கொக்கட்டிச்சோலை ஸ்ரீ தாந்தோன்றீஸ்வரர் ஆலய பெருமானுடைய விழாவை சிறப்பிக்கும் முகமாக எம்பெருமானுடைய தேருக்கு பூட்டப்படுகின்றன. இங்கே புண்ணியமாக எம்பெருமானுடைய கயிறை பிரித்து எம்பெரும் வீட்டிருக்கின்ற அந்த புனித பூமியுடைய நிலையை சங்கமித்திருக்கின்றது. அந்த வகையில் எங்களுடைய கொக்கட்டிச்சோலை ஸ்ரீ தாந்தோன்றீஸ்வரர் ஆலயத்தினுடைய அந்த எம்பெருமானுடைய அந்த புனித வனத்தினை கையேற்கின்ற அதனை கௌரவிக்கின்ற இந்த கைங்கரிய நிகழ்வானது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் எங்களுடைய அடியார்களின் நன்மை கருதி, அதாவது தற்பொழுது இந்த சுட்டரிக்கும் சூரிய பகவான் இந்த கொளுத்துகின்ற இந்த வெயிலின் மத்தியிலும் எங்களுடைய அடியார்கள் அரோகரா அரோகரா என்ற சத்தத்தோடு எம்பெருமானுடைய இந்த வடத்தினை சுமந்து வருகின்ற இந்த கைங்கரிய நிகழ்வு தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னுடைய அடியார்களின் நலன் கருதி இங்கே எங்களுடைய இந்த மணப்பெட்டி சார்பிலே குளிர்பான வழங்குகின்ற அந்த நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. இந்த குளிர்பான அனுசரணையினை கொக்கட்டிச்சோலை மணப்பிட்டி சசி உணவக உரிமையாளர் முன்னாள் மம்மலுகுல வண்ணகர் திரு சத்யநாதன் கலையன் அவர்களுடைய முழுமையான அந்த நிதி அனுசரணையை வழங்கப்பட இருக்கின்றது. பாரெங்கும் பரந்தோங்கும் எம்பெருமான் தாந்தோன்றி அரணார் வீட்டிலிருந்து ஆலயத்தினுடைய வண்ணகுமார்கள், தேச மகா சபை நிர்வாக உறுப்பினர்கள், ஆலய குருமார்கள், ஆலய சிவபணியாளர்கள் இவரை கௌரவித்து வரவேற்கின்ற அந்த கைங்கரியம் எங்களுடைய இந்த சிவபணியினை சிறப்பான முறையிலே ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து எங்களுடைய அடியார்களின் நலன் கருதி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த காவசாந்தி நிகழ்வு நிறைவு பெற்றதும் எங்களுடைய பவனி தொடர்ச்சியாக எம்பெருமானுடைய ஆலயத்தினை நோக்கி சென்றடைய இருக்கின்றது.
கைலாயமேறு அதிலாறு வீடு கரை கண்டதில்லை ஒருவர். கைலாத யோதி விளையாடும் வீடு வெளிவாய்கை ஏதும் அறியேல்.
சேவைகளை பதிவு தேரோட்ட திருவிழாவினை தொடங்கிய திருவிழாவினை நீங்களும் இருக்கின்ற இறைவனை தேரும் ஒரு கையுண்டு ஒரு துணையுண்டு கொண்டு வந்து காசுகளை வருகின்ற கொக்கட்டிச்சோலை ஸ்ரீ தாந்தோணி ஆலயத்தினுடைய வருடாந்த மகோத்சவ திருவிழாவினை எங்களுடைய தேரோட்ட திருவிழாவினை சிறப்பிக்கும் முகமாக எங்களுடைய மரபுகள் பண்பாடுகளுக்கு அமைவாக கன்னிக்குடா ஸ்ரீ கண்ணையம்மன் ஆலய பரிபாலன சபையினரும் கன்னிக்குடா கிராமவாச மக்களும் முழுமையாக இணைந்து தங்களுடைய அனுசரணை மாதந்தோறும் கொண்டு போன்று எம்பெருமானுடைய வடத்தை வடம் பிடித்தால் எத்தனை மத்தியிலே குடம் பிடிப்பார்கள் என்று சொல்லக்கூடிய என்பதற்கு அமைவாக எங்களுடைய இந்த பாரம்பரிய முறைகளுக்கு அமைவாக எங்களுடைய எம்பெருமானுடைய தேரிழுக்கும் இந்த வடத்தை வாங்கி தற்பொழுது வடம் கூறப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த வேளையில்
சூதாகி நின்ற சில சூத்திரங்கள் துணிவான
சிவா.
புறப்பட்டு கதிர்காமம் போகும் வேளை தாண்டுகின்ற வழியிலே லிங்கமாக தடைகளினால் மூடிவிட்டு முத்துலிங்கம் வேண்டுதலை நீக்கி அந்த கதிர்காமத்தில் வேதங்கள் கற்றபடி வகையினாலே கல்லாத நிழலினில் நால்வர் முன்பு காணாத யோக நிலையை சொல்லாதி சொன்ன மெய்ஞானமூர்த்தி சுடராய விளங்குவ.
அட்டப்படி பார்க்குறதுக்கு. ம்.